ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பேயாழ்வார் அருளிச் செய்த மூன்றாம் திருவந்தாதி அறுபத்தி ஓராவது பாசுரம். பண்டெல்லாம் வேங்கடம் பாற்கடல் வைகுந்தம் பண்டு கொண்டு அங்கு உறைவார்க்கு கோயில் போல் வண்டு வளங்கிளரும் நீள்சோலை வண்பூங்கடிகை இளங்குமரன் இளங்குமரன் தன் விண்ணகர். இப்படி வஞ்சம் பண்ணிக்கணும் அவங்க. வைகுந்தம் கொண்டு அங்கு உறைவார்க்கு, வைகுந்தத்தில் அந்த வைகுந்தத்தில் உரைகின்ற அந்த பெருமானுக்கு அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். அந்த பெருமானுக்கு வேங்கட பாற்கடல் வேங்கடம் அர்த்தமானது பாற்கடல் வேங்கடம், இப்போ திருப்பாற்கடலும் திருவேங்கடமலையும். வண்டு வளங்கிளரும் நீள் சோலை வன்பூங்கடிகை திருக்கடிகை, அது சூலாங்க வண்டுகள் மொய்க்கின்ற சோலையுடைய சோலைகள் சூழ்ந்த திருக்கடிகை. இளங்குமரன் தன் விண்ணகர், எவ்வனம் மாறாத பெருமான் எழுந்தருளியிருக்கிற திருவிண்ணகரம். இவைகளெல்லாம் பண்டெல்லாம் கோயில் போல். இந்த வைகுந்தத்தில் வருகின்ற பெருமானுக்கு முன்பெல்லாம் இதெல்லாம் கோவில் போல் கோயில் போல் இருந்தன. இப்போ அவர் இப்போ கோவில் வேற எங்கும் இல்லை, என்னுடைய நெஞ்சுதான் பெருமானுக்கு கோவில். அவர் சொல்லலை, இவ்வாறு நாம் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கலாம், அர்த்தமாக நினைக்கிறேன், படிக்கலாம்னு நினைக்கிறேன். பண்டெல்லாம் வேங்கடம் பாற்கடல் வைகுந்தம் கொண்டு அங்கு உறைவார்க்கு கோயில் போல் வண்டு வளங்கிளரும் நீள் சோலை வண்பூங்கடிகை இளங்குமரன் தன் இளங்குமரன் தன் விண்ணகர். இதெல்லாம் திவ்ய தேசமாக இருந்தது பெருமாளுக்கு முன்னே, இப்போ என்னுடைய மனசில் இருக்காருன்னு சொல்கிறது புரியும். அப்புறம் விண்ணகரம் வெஃகா விரிதிரை நீர் வேங்கடம் மண்ணகரம் மாமாட வேளுக்கை மண்ணகத்த தன்குடந்தை தேனார் திருவேங்கடம் தென்கோட்டி தன்குடந்தை நீரேற்றான் தாழ்வு. தன்குடங்கை தன் குடங்கை நீரேற்றான் தாழ்வு. தன்குடந்தான் தன்னுடைய கையினால் நீர் மகாபலி சக்கரவர்த்தியிடமிருந்து உதகதானம் பெற்ற அந்த பெருமானுடைய தாழ்வு இருப்பிடங்கள்லாம் என்னென்னு சொல்கிறார். வேற விண்ணகரம் திருவிண்ணகரம் ஆயிடுச்சு. வெக்கா புரியுது உங்களுக்கு. விரிதிரை நீர் வேங்கடம், அருவிகள் எப்பொழுதும் பொழிந்து கொண்டிருக்கிற திருவேங்கடம். மண்ணகரம் மாமாட வேளுக்கை, மண்ணகரம்னா பூலோக வைகுந்தம் என்று சொல்லும்படியாக இருக்கிற பெரிய மாடங்களை உடைய திருவேளுக்கு திருவேளுக்கை. தென் மண்ணகத்த தென்குடந்தை, மண்ணகத்த இந்த மா இந்த மண்ணுக்கே ஒரு உதாரணமாக இருக்கிற முக்கியமாக இருக்கிற தென்குடந்தை தேனார் திருவேங்கடம், தேனை போன்ற இனிமையான முக்கியம் வாய்ந்த திருவரங்கம், தென்கோட்டி திருக்கோஷ்டியூர், இவைகளெல்லாம் தன் குடங்கை நீரேற்றான் தாழ்வு. தன்னுடைய கையால் மகாபலி சக்கரவர்த்தியிடமிருந்து நீரேற்று நிலம் கொண்டானே அவன் அவனுடைய இருப்பிடங்கள். அதான் சொல்கிறேன். இப்படி நினைக்கிறேன். விண்டகரம் வெக்கா விரிதிரை நீர் வெங்கடம் மண்ணகரம் மாமாட வேளுக்கை மண்ணகத்த தென்குடந்தை தேனார் திருவரங்கம் தென்கோட்டி தன் குடங்கை நீரே தன் குடங்கை நீரேற்றான் தாழ்வு. தாழ் சடையும் நீண்முடியும் ஒன்மழுவும் சக்கரமும் சூழ் அறவும் பொன்னானும் தோன்றுமால் சூழும் திரண்டருவி பாயும் திருமலை மேல் எந்தைக்கு இரண்டு உருவும் ஒன்றாய் இசைந்து. தாழ் சடையும் தாழ்ந்த சடை உடையவன் சிவபெருமான், நீள் முடியும் உயர்ந்த கிரீடத்தை அணிந்தவன் திருமால், ஒன்மழுவும் மழு என்ற ஆயுதத்தை உடைய சிவபிரான், சக்கரமும் சக்கராயுதத்தை உடைய இந்த திரு பெருமாள், சூழறவும் சூழ்ந்திருக்கிற நாகாபரணமும் சிவபிரான்ட்ட இருக்குது. பொன்னானும் தங்கத்தால் செய்யப்பட்ட ஆபரணங்களை அணிந்திருக்கிற திருமால், இதெல்லாம் தோன்றுமால். இவற்றால் இவைகளெல்லாம் திருவேங்கடமாமலையில் எழுந்தருளி இருக்கும் அந்த பெருமானிடம் தோன்றுகிறது. ஆல்னா அதிசயம் தோன்றுகிறது. இங்கே சூழும் திரண்டருவி பாயும், சுற்றியெல்லாம் அருவிகள் திரண்டு பாயும் திருமலை மேல் எந்தைக்கு, திருமலையில் எழுந்தருளி இருக்கும் எம்பிரானுக்கு இரண்டு உருவும் ஒன்றாய் இசைந்து, இரண்டு சிவபெருமானுடைய உருவமும் திருமாலுடைய உருவமும் ஒன்றாய் நமக்கு காட்சியளிக்கிறது அப்படின்னு இவர் சொல்கிறார். உண்மையான விஷயம் என்ன அப்படின்னு பிரதிவாதி பயங்கரம் சொல்கிறார். அந்த திருவேங்கடமுடையானுடைய அந்த மூர்த்தியில் சடையும் இல்லை, மழுவும் இல்லை, சூழறவும் இல்லை. எல்லாம் திருமாலுடைய லட்சணங்கள் தான் இருக்குது. இருந்தாலும் பேயாழ்வார் இவ்வாறாக அந்த விக்கிரகத்தை இப்படி அந்த மூர்த்தியை இவ்வாறாக காண் காண்கிறார். இரண்டு உருவம் சேர்ந்த ஒரு உருவமாக பார்க்கிறார் அப்படின்னு அர்த்தம் பண்ணியிருக்கார். படிக்கலாமா? அப்போ தாழ் சடையும் நீண்முடியும் ஒன்மழுவும் சக்கரமும் சூழறவும் பொன்னானும் தோன்றுமால் சூழும் திரண்டருவிபாயும் திருமலை மேல் எந்தைக்கு இரண்டு உருவும் ஒன்றாய் இசைந்து இசைந்த அரவமும் வெற்பும் கடலும் பசைந்து அங்கு அமுது படுப்ப அசைந்து கடைந்த வருத்தமோ கச்சி வெஃகாவில் கிடந்திருந்து நின்றதுவும் அங்கு. இப்படி தான் சொல்கிறார். பெருமாள் பால் கடைந்தான், பார் திருப்பாற்கடலை கடைந்தான், அமுதத்தை எடுத்தான். அதனால் ஏற்பட்ட அசதியோ நீர் வந்து வெஃகாவில் கிடந்து இருந்தீர், அதுக்கப்புறம் திருவூரகத்தில் நிற்கிறீர் அப்படின்னு சொல்கிறார். இதான் எழுதியிருக்க, திருவூரகத்தில் இருந்து நின்று வெஃகாவில் சயனித்திருக்கிறீர் மாற்றி கூட சொல்லலாம். நாம் இப்போ பார்க்கலாம். இசைந்த அரவமும், அதாவது பெரிய கடல், அதை கடைவதற்கான ஒரு கயிறு வேணும். அந்த கயிறு தான் இசை பொருத்தமான வாசுகி என்ற பாம்பும், வெறுப்பும் பெரிய கடல், அதை கடைவதற்கேற்ற வற்பும் மந்திரமலையும், தென் கடலும் பாழி பாத்திரமும் பெருசாக இருக்கும், அது கடல், அதால் பொருத்தமான கடலும், பசைந்து அங்கு அமுது படப்ப இவைகளெல்லாம் சேர்ந்து அமுதை பெறுவதற்காக அசைந்து கடைந்த வருத்தமும், தன்னுடைய உடலை வருத்தி கொண்டு பாற்கடலை கடைந்த அந்த அசதியோ கச்சி வெஃகாவில் கிடந்து இருந்து நின்றதுவும் அங்கு. அதாவது திருவூரகத்தில் நிற்பது, வெஃகாவில் சயனித்திருப்பது இந்த அசதியினால் ஏற்பட்டதோ அப்படின்னு சொல்கிறார். படிக்கலாமா? இசைந்த அரவமும் வெற்பும் கடலும் பசைந்து அங்கு அமுது படுப்ப, அசைந்து கிடங் கடைந்த வருத்தமோ கச்சி வெஃகாவில் கிடந்து இருந்து நின்றதுவும் அங்கு. அப்படி பத்து பாசனம் பாருங்க. அப்படி இருக்கு. அங்கற்கு இடர் இன்றி அந்தி பொழுதத்து மங்க இரணியனது ஆகத்தை பொங்கி எரி உருவமாய் பிளந்த அம்மான் அவனே கரி உருவம் கொம்புசித்தான் காய்ந்து. அங்கற்கு இடர் இன்றி பிள்ளையான பிரகலாதனுக்கு ஒரு இடருமின்றி ஒரு துக்கமும் இன்றி ஒரு வருத்தமும் இன்றி அந்தி பொழுதத்து சாயங்கால வேளையில் இரணியன் இரணியனது ஆகத்தை இரணியனுடைய மார்பை மங்க அவன் அழியும்படியாக பொங்கி கோபத்தோடு அரி உருவமாய் பிளந்த நரசிம்மனாக இரணியனுடைய ஆகத்தை பிளந்த அந்த அம்மான் அவனே, அதே பெருமாளே கரி உருவம் கொம்புசித்தான். கரி உருவமான குவலயாபீடம், கரின யானை, குவலயாபீடத்தினுடைய கொம்பை உசித்தவன் காய்ந்து அதை கோவித்து அதன் மேல் சினங்கொண்டு அதனை வெகுண்டு அப்படின்னு அர்த்தம். படிக்கலாம் நினைக்கிறேன். அங்கற்கு இடரின்றி, அங்கற்குன்னா இங்கே பிரகலாதனுக்கு, அந்தி பொழுதத்து மங்க இரணியனது ஆகத்தை பொங்கி எரி உருவமாய் பொங்கி அறிவுருவமாய் பிளந்த அம்மான் அவனே கரி உருவம் கொம்புசித்தான் காய்ந்து. படிக்கிறது. காய்ந்து இருளை மாற்றி கதிர் இலகு மாமணிகள் ஏய்ந்த பணக்கதிர் மேல் வெவ்வுயிர்ப்ப வாய்ந்த மதுகைடவரும் வயிறு உருகி மாண்டார் அது கேடவர்க்கு இறுதி அங்கே. வேற ஒன்றும் இல்லை, திருவனந்தாழ்வானை பற்றி சொல்கிறார்.
காய்ந்து இருளை, இருளை காய்ந்து இருட்டை கோபித்து கொண்டு மாற்றி அந்த இருளை அழித்து கதிர் இலகு சுடர் விட்டு கொண்டிருக்கிற மாமணிகள், நல்ல மணிகள் உள்ள அம்மணிகள் இருக்கிற ஏய்ந்தன மணிகள் பதிந்திருக்கிற பணக்கதிர் மேல் பணங்கள படங்களுடைய ஒளியினால் வெப்படம் ஒளியினோட வெவ்வுயிர்ப்ப திருவனந்தாழ்வான் பெருமூச்சு விட்டார். இப்படி இருக்கிற திருவனந்தாழ்வான் வெவ்வுயிர்ப்பன்னா அப்படின்னு மூச்சு விட்டார். வாய்ந்த மதுகைடவரும் வயிறு உருகி மாண்டார். பெருமான சண்டை போடுறதுக்கு வந்த மதுகைடவர்கள் அவர் திருவனந்தாழ்வான் பெருமூச்சு விட அவருடைய வயிறு உருகி அவர்கள் மாண்டு போனார். இதுதான் நடந்தது. அது கேடவர்க்கு இறுதியாங்கே. இதுவே பெருமானுக்கு கேடு செய்பவர்களுக்கெல்லாம் நடக்க போகிறது, எல்லாரும் இவ்வளோ தான் அனுபவிக்க போகிறாங்க அப்படின்னு இது பாசம் சொல்கிறார். புரியுறதுன்னு நினைக்கிறவங்களுக்கு. காய்ந்து இருளை மாற்றி, மாற்றி இருக்கு மாற்றி இருளை மாற்றி கதிர் இலகு மாமணிகள் ஏய்ந்த பணக்கதிர் மேல் வெவ்வுயிர்ப்ப வாய்ந்த மதுகைடவரும் வயிர் உருகி மாண்டார். அது கெடவர்க்கு இறுதியாங்கே. கெட்ட எண்ணம் உடையவர்களுக்கு இப்படி தான் இறுதி இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இப்படியே பார்த்துட்டே போகலாம். ஆங்கு மலரும் குவியும் மால் உந்திவாய் ஓங்கு கமலத்தின் ஒன்போது ஆங்கை திரி சுடர் என்றும் வெண் சங்கம் வானில் பகரு மதி என்றும் பார்த்து. பெருமானுடைய உந்தியில் இருக்கிற நாபிக்கமலத்தில் இருக்கிற கமலம், அதை பற்றி பேசுகிறார். எப்படி இப்படி படிக்கலாம் நாம்? கமலத்தின் உந்திவாய் ஓங்கு கமலத்தின் ஒன்போது, கமல கமலத்தின் தாமரை பூ, போதுன்னா தாமரை அர்த்தமாக இருக்குது. உந்திவாய்னா திருநாபியில் இருக்கிற அந்த நாபி, அது என்ன பண்ணும்? ஆங்கை திகிரி சுடரென்னும் பெருமானுடைய கையில் இருக்கிற திகிரி சக்கராயுதத்தை சூரியன் என்று என்று எண்ணி ஆங்கு மலரும். சூரியன் நினச்சிட்டு உந்தியில் இருக்கிற தாமரை மலரும். அதே சமயத்தில் ம சுடர் என்றும் சுடர் என்று மலரும் அப்படின்னு சொல்லிக்கலாம். அது மாதிரி வெண் சங்கம் வானில் பகரு மதியம் என்று கையில் வச்சுட்டுருக்கிற சங்கு இருக்க பாஞ்சஜன்யத்தை பார்த்துட்டு இது மதியென்று இது சந்திரன் என்று குவியுமால் குவியும். அதெல்லாம் ஆச்சரியம். அதான் பெருமாளுடைய நாபியில் இருக்கிற கமலம் பெருமான் கைத்தலத்தில் இருக்கிற சக்கராயுதத்தை சூரியன் என்று எண்ணி மலரும். அதே சமயத்தில் பெருமானுடைய மற்றொரு கையில் இருக்கிற பாஞ்சஜன்யத்தை பார்த்து சந்திரன் என்று மூடிக்கொள்ளும். அதான் இருக்கு குவியும். படிக்கலாம். ஆங்கு மலரும் குவியுமால் உந்திவாய் ஓங்கு கமலத்தின் ஒன்போது ஆங்கை திகிரி சுடர் என்றும் வெண்சங்கம் வானில் பகரு மதியென்றும் பார்த்து. அர்த்தம். அடுத்த பாசுரம். பார்த்த கடுவன் சுனை நீர் நிழற்கண்டு பேர்த்தோர் கடுவன் எனப் பேர்ந்து கார்த்த களங்கனிக்கு கை நீட்டும் வேங்கடமே மேனாள் விளங்கனிக்கு கன்று எறிந்தான் வெற்பு. முன்னொரு காலத்தில் கிருஷ்ணாவதாரத்தில் விளங்கனிக்கு கன்றை எரிகல்லாக எரிந்தானே அந்த பெருமானுடைய மலை திருவேங்கடமாமலை. அந்த திருவேங்கடம் எப்படி இருக்குது? பார்த்த கடுவன் சுனை நீர் நிழற்கன்று. கடுவன்னா நம்ம பார்த்துருக்கோம் ஆண் குரங்கு. பெரும் அங்கே திருமலையில் இருக்க சுனை நீரில் தன்னுடைய நிழற்கன்று தன்னுடைய பிரதிபலிப்பை பார்த்து அதை பார்த்து நிழற்கண்டு பேர்த்தோர் கடுவன் என பேர்ந்து. இல்லை இல்லை இதுவும் இன்னொரு ஆண் குரங்கு தான் அப்படின்னு ஒரு பயத்தினாலேயோ எதிரியாகவோ நினச்சிட்டு அங்கேருந்து நகர்றது. அப்புறம் திருப்பி அட பார்க்கலாம் முயற்சி பார்க்கலாம்னு சொல்லி முயற்சி செய்யலாம். கார்த்த களங்கனிக்கு கை நீட்டும். இல்லை திரும்பி வந்து அந்த கருப்பாக இருக்கிற கார்த்தனா கருப்பாக இருக்கிற அந்த கலாக்கனி என்னை பிரித்து கூட அப்படின்னு கை நீட்டிக்க கை நீட்டுகிற வேங்கடமே இதுதான் அது. விளங்கனிக்கு கன்றெறிந்தான் வெற்பு. இதுதான் அர்த்தமாக தான் நினைக்கிறேன் உங்களுக்கு. பார்த்த கடுவன் சுனை நீர் நிழற்கண்டு பேர்த்து ஓர் கடுவன் எனப் பேர்ந்து கார்த்த களங்கனிக்கு கை நீட்டும் வேங்கடமே மேனாள் விளங்கனிக்கு கன்றறிந்தான் வெற்பு. வெற்பென்று வேங்கடம் பாடும் வியந்துழாய் கற்பென்று சூடும் கருங்குழல் மேல் மற்பொன்ற நீண்டதோள் மால் கிடந்த நீள்கடல் நீராடுவாள், பூண்ட நாளெல்லாம் புகும் பூ பூண்ட நாளெல்லாம் புகும். ஒரு பெண்ணை பற்றி பேசுகிறார். வெற்பென்று வேங்கடம் பாடும். ஏதாவது மலையை பார்த்தா இது திருவேங்கட மாமலை என்று பாடுவானாம். தந்துழாய் கற்பென்று சூடும் கருங்குழல் மேல், கற்பென்று தன்னுடைய குலத்திற்கு இது தகுதியான செயல்தான் என்று திருத்துழாயை தன்னுடைய கூந்தலின் மேல் சூடுவான். மற்பொன்ற மல்லர்களை எதிர்த்த நீண்டதோள் மாள் மியால் கிடந்த மல்லர்களை அடர்த்த பெரிய தோளை உடைய பெருமான் சயனித்திருக்கிற நீள்கடல் நீராடுவாள், அந்த கடலில் தீர்த்தம் ஆடுவாள் இந்த பொண்ணு. பூண்ட நாளெல்லாம் புகும், பூண்ட இவ்வாறு செய்த நீ இவ்வாறு செய்த நாளெல்லாம் தான் நாள் என்று நினைப்பான். அதான் வெற்பென்று வேங்கடம் பாடும் வியந்துழாய் கற்பென்று சூடும் கருங்குழல் மேல் மற்பொன்ற நீண்டதோள் மால் கிடந்த நீள்கடல் நீராடுவாள் பூண்ட நாளெல்லாம் புகும். புகுமதத்தால் வாய் பூசி கீழ்தாந்து அருவி பெருமதத்தால் கால் கழுவி கையால் மிகு கையால் மிகு மதத்தேன் விண்டமலர் கொண்டு விரல் வேங்கடவனையே கண்டு வணங்கும் களிறு. ஒரு யானையை பற்றி சொல்கிறேன். அதனோட இதுலேருந்து அது தலையிலேருந்து ரொம்ப மதநீர் பெருகிறது. அதே மதநீரால் வாய் பூசி வாயை கொப்பளித்து தாழ்ந்து அருவி உகு மதத்தால் கால் கழுவி. கால் கழுவின்னா இன்னும் ஜாஸ்தியாக இன்னும் மதநீர் வந்துகிட்டே இருக்குது, அதனாலேயே தன்னுடைய காலை கழுவி கொள்கிறது அந்த களிறு யானை. மிகு மதத்தேன், அது தேனை சொட்டி கொண்டிருக்கிற, தேனை உமிழ்ந்து கொண்டிருக்கிற மலர்ந்த மலர்களை கொண்டு விரல் வேங்கடவனையே கம்பீரம் மிக்க இந்த திருவேங்கடவனையே கண்டு வணங்கும் களிறு. அர்த்தமாக நினைக்கிறேன்.
புகுமதத்தால் வாய் பூசி தாழ்ந்து அருவி உகுமதத்தால் கால் கழுவி கையால் மிகு மதத்தேன் விண்டமர் விண்டலர் கொண்டு விண்ட மலர் கொண்டு விரல் வேங்கடவனையே கண்டு வணங்கும் களிறு. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.